திருச்சிற்றம்பலம். ஆறாவது பாடல். சென்னியது உன் பொற்திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திரு மந்திரம் சிந்துர வண்ண பொன்னே முன்னிய நின் அடியாருடன் கூடி முறை முறையே பன்னியது என்றும் உந்தன் பரம ஆகம பத்ததியே அப்படின்னு சொல்லி பாடுற. சென்னியது உன் பொற்திருவடி தாமரை, அந்த பொன்னாலான திருவடி தாமரை, அந்த திருவடி பாதம், அந்த பாதம் என்னுடைய தலைக்கு மேல இருக்குது. சென்னியது என்னுடைய தலைக்கு மேல உன்னுடைய பாதம், திருப்பாதம் இருக்கிறது. சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம், என்னுடைய சிந்தையிலே என்னுடைய மனத்திலே இருக்கக்கூடியது உன்னுடைய மந்திரம் அப்படின்ற. அம்பாளுக்கு உரிய மந்திரம் கிரீம் என்கின்ற மந்திரம், ஓம் கிரீம் அப்படிம்பாங்க. திருமூலர் கூட திருமந்திரத்துல சொல்ற, ஓம்காரி என்பார் அவள் ஒரு பெண் பிள்ளை, ரீங்காத பச்சை நிறத்தை உடையவள், ஆங்காரி ஆகிய ஐவரை பெற்றிட்டு ரீங்காரத்துள்ளே இனிதிருந்தாளே அப்படின்னு பாரு. அம்பாளுக்குரிய மந்திரம் கிரீம் என்கின்ற மந்திரம். அந்த கிரீம் என்கின்ற மந்திரம் என்னுடைய மனசுல இருக்கு, என்னுடைய சிந்தையிலே இருக்கிறது அப்படின்ற. அடுத்து சொல்றார், சிந்துர வண்ண பெண்ணே, சிவப்பா இருக்கக்கூடிய பெண்ணே, அழகான பெண்ணே, முன்னிய நின் அடியாருடன் கூடி முறை முறையே பன்னியது என்றும் உந்தன் பரம ஆகம பத்ததியே. முன்னிய நின் அடியாருடன் கூடி முறை முறையே முறைப்படி பன்னியது, பன்னியதுனா திரும்ப திரும்ப சொல்லுதல், என்றும் உந்தன் பரம ஆகம பத்ததியே. ஆகம நூல்களில் உன்னை எப்படி வழிபட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ இந்த ஆகம நூல்களில் சொல்லப்பட்டிருப்பதை போல அடியார்களோடு சேர்ந்து உன்னை வழிபாடு பண்றேமா அப்படின்ற முறைப்படி உன்னை வழிபாடு பண்ணிக்கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்ற. ஆகம நூல்களில் சொல்லப்பட்டது போல உன்னை வழிபாடு பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்ற. ஆக இந்த பாட்டுல அபிராமி பட்டர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அம்பாளுடைய திருப்பாதம் என்னுடைய தலைக்கு மேல இருக்குது, அம்பாளுடைய திருமந்திரம் என்னுடைய மனசுல இருக்குது, அடியார்களோடு சேர்ந்து அம்பாளுடைய பெருமைகளை நான் முறைப்படி சொல்லிக்கொண்டே இருந்து வழிபாடு பண்றேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அருமையாக அபிராமி பட்டர் சொல்றார்.